ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଆମେ ଚାଷ କୁଶଳ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி சரியான மழை, அதுவும் வாயெல்லாம் அப்படியே கட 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 கடன்னு ஆடுது. இருந்தாலும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு இன்றைக்கி video எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு video எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டுருந்தாங்க, உங்களோட marriage photos இருந்தால் எங்களுக்கு காமிங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பற்றியும் நான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதா இருக்குது. கொஞ்சம் பேக்ரவுண்டில் வந்து மழை சவுண்டு கேட்டுக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் எனக்காக வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா காலையிலேருந்து சிக்ஸோ எப்படின்னா ஒரு பன்னெண்டு மணியா அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சம் தூறல் போட்டுருந்துச்சி. அது அவ்வளோவா தெரியல. இந்த குளிருக்கு அதுக்கப்புறம் வந்து மழை பெய்யறதுக்கு செம்ம வேறு லெவல் ஃபீலிங்கு. வாயெல்லாம் கடகடன்னு ஆடுது. இடியோட இடிச்சிட்டு இருந்துச்சா. நான் முன்னாடியே வந்து ஃபோ video எடுக்கலான்னு பார்க்கும்போது கரண்ட் இல்லாமல் போயிடுச்சு. ரொம்ப இருட்டாக இருக்கும்போது இந்த ஜன்னல்கிட்ட வச்சு கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு தான் வீடியோவே எடுத்துகிட்டு இருக்கேன். ரொம்ப இடியாக இருக்கும்போது சரி இப்போ எடுக்க வேணாம், அதுக்கப்புறம் ஃபோனுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து video சரி எடுக்கலாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு மணி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து எவ்வளோ மணி நேரம் ஸ்டிச்சிங் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கரண்ட் ஆச்சு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஸ்டிச்சிங் பண்ணேன், அதுவும் போயிடுச்சு. ஐயோ கடவுளே வந்துச்சு பார்த்தீங்களா. ஓகே, இன்றைக்கி சரியான மழை. அதுவும் இல்லாமல் நான் உங்களுக்கு வந்து பேக் கேமராவில் காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டிருக்கீங்க. முதல்ல வந்து அந்த டவுட்டுக்கு வந்து நான் கேட்டுறேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து ஒடியா லாங்குவேஜ் எப்படி கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து பாதி ஹெல்ப் பண்ணது வந்து என்னோடய மாமியார், கிரெடிட் பாதி வந்து என்னோடய மாமியாருக்கு போகணும். அதுக்கப்புறம் டிவி வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுச்சு. ஏன்னா இந்த வந்து ஒடியாவில் அதிகமாக இங்கே வந்து ஃபிலிம்ஸ் எடுக்க மாட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறத வந்து எனக்கு தெலுங்கு கன்னடா அதெல்லாமே தெரியும் அப்படின்றதால முன்னாடியே வந்து நான் ஃபிலிம் பார்த்துருப்பேன். அதில் வந்து அந்த ஃபிலிம் வச்சுட்டு அதில் ஆக்ஷன் பண்ணுறதோ இல்லை வந்து அவங்க ஓடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது பேசுகிற வேர்டை வச்சுட்டு ஒரு வேளை ஓடுறதுக்கு வந்து இந்த மாதிரி சொல்லுவாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய நிறைய கற்றுக்கிட்டது வந்து முழுக்க முழுக்க டிவி சீரியலை பார்த்துட்டு தான் கற்றுக்கிட்டேன். முதல்ல வந்து ஃபிலிமை பார்க்க ஆரம்பித்தேன், அதுக்கப்புறம் டிவி சீரியலை பார்க்க பார்க்க தான் கற்றுக்கிட்டேன். ஹிந்தி தெரியுன்றதுனால ஓரளவுக்கு நான் வந்து புரிஞ்சிக்க ஆரம்பித்தேன். ஹிந்தியும் எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது, ஓரளவுக்கு தான் தெரியும். பட் இருந்தாலும் அதை வந்து கற்றுக்கணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால கற்றுக்கிட்டேன். அதே சமயம் நான் வந்து ஒடியா லெட்டர்ஸ் கூட படிச்சிருக்கேன். அதனால் நான் வந்து ஒரு புக்கு கூட வாங்கியிருக்கேன். நான் உங்களுக்கு அது காமிச்சிருப்பேனா என்னன்னு தெரில, நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு காட்டுறேன், ஒரு பேக் கேமராவில் காட்டுறேன் உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் இன்னொரு சிஸ்டர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நான் எப்போ வரேன் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு பன்னெண்டு நாள் இருக்குது அவ்வளோதான் கம்மிங் டு the Chennai. அதுவும் இல்லாமல் தமிழ்நாடு நம்மளோட இது எப்படி சொல்கிறது, அந்த ஒரு ஹாப்பினஸ் எனக்கு மட்டும்தான் தெரியும். அங்கே வந்து இறங்கும் போது அப்படியே பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரியே இருக்கும். எனக்குள்ள ஒரு சந்தோஷம், எனக்குள்ள ஒரு எப்படி சொல்கிறது, அதை சொல்ல வார்த்தையே இருக்காது. என்னோட மனசுக்குள்ளே இருக்கிற ஆசை எல்லாமே அங்கே போனதுக்கப்புறம் தான் எல்லாமே நிறைவேறும். அதனால சொல்ல கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கேன். ஜனவரி டூ. அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் எங்கே ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா எங்கள் ஊரில் தான், கொத்தூர் டி டிவிஎஸ் நகர் அப்படி sorry T V S road paper craft அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்க அங்கே தான். ஓகே, நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கோ. தண்ணி நல்லா எப்படி போயிட்டுருக்குதுன்னு. காலையிலேருந்து மழை பெஞ்சிட்ருக்கு. ஆனால் நம்ம புதுசாக வீடு கட்டிருக்கிறதுனால இந்த மாதிரி மழை பெஞ்சிச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம நட்டு வச்சிருந்த கொத்தமல்லி எல்லாமே படுத்துருச்சு, வேறு ஒன்றும் பண்ண முடியாது. வண்டி வேறு கொஞ்சம் ஈரமாயிட்டிருக்கு. இங்கே எல்லாமே பாருங்கள் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. அந்த மேலெல்லாம் ஓட்டையாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் இந்த மாதிரியே பெஞ்சிட்டே இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே அங் அந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடெல்லாம் வந்துடும். இதை தான் ப்ளவுஸில் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். கரண்ட் போயிடுச்சு. இப்போ வந்து கரண்ட் வந்ததுனால கொஞ்சம் video எடிட் பண்ணி அப்லோட் பண்ணதுக்கப்புறம் என் ரூமே பாருங்கள் எப்படி போட்டிருக்கேன். ஸ்டிச்சிங் பண்ணாவே இதே ஒரு இதுதான். சரி ஓகே, நம்ம வந்து நம்மளோட கல்யாண ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதுதான் வந்து என்னோடய marriage photos எல்லாமே. இது வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், மாமா மாமியாரோட தம்பி ஒய்ஃபு. இன்னொரு சொந்தத்தில் வந்து அப்பாவோட இங்கே இருக்காங்க பார்த்தீங்களா, அப்பாவோட அண்ணன் பொண்ணு இது. மாமா வந்து லவ் மேரேஜ் பண்ணியிருக்காங்க, அவங்க குட்டி பொண்ணு இது. அப்போது நான் வந்து கல்யாணம் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு, என் ஹஸ்பண்ட் பாருங்கள் இங்கே இருக்கார். இது வந்து கல்யாணத்தில் எடுத்த ஃபோட்டோஸ் கிடையாது, நாங்கள் வரும்போது எடுத்த ஃபோட்டோஸ். இதையும் நான் வந்து கொஞ்சம் மெ மெமரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாவே கூப்பிட்டு எனக்கு ஃபோட்டோ எடுக்க வச்சுருந்தாங்க. இவங்க வந்து எனக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இவங்களோட ஃபோ ஃபோட்டோஸ் வந்து இவங்க மட்டும்தான் என்னோட கல் இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவ்வளோ பேர் மட்டும்தான் கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க. இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் பாய்ஸ் வந்திருந்தாங்க. நான் அதையும் உங்ககிட்ட காட்டுறேன். இதுதான் அந்த டேட் கூட போட்டிருக்கு பார்த்தீங்களா, twen two thousand sorry two thousand nineteen twenty eight eight பதினேழு நாற்பத்தி ஒன்று அப்படின்னா அஞ்சு நாற்பத்தி ஒன்று. அப்போது பீச்சுக்கு போயிருந்தோம். ரொம்ப வாமிட்டிங்காக வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பீச்சுக்கு போயிட்டு இருந்தோம். பாருங்கள் ஒவ்வொரு ஃபோட்டோவை நான் காட்டுறேன். அப்போ நான் வந்து ரொம்ப ஒல்லியாக தான் இருந்தேன். ஒரு வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம் தான் அப்படியே கல்யாணம் ஆனவங்க எல்லாமே இப்படி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருங்க, இதுதான் இங்கே பாருங்கள் எங்களோட ஃபுல் இது பாருங்கள், நான் எவ்வளோ ஒல்லியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. என் ஹஸ்பண்டுக்கு வந்து நான் ஷோல்டருக்கு வரைக்கும் தான் வருவேன். இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள். இப் அப்போது வந்து என் ஹஸ்பண்ட் இப்படி தான் இருந்தார், ரொம்ப குட்டி பையன் மாதிரி இருந்தார். நான் அதில் வந்து ஏதோ குட்டி பொம்மை மாதிரி நின்றுட்டு இருந்தேன். அப்போ வந்து ரொம்ப பிளாக் ஆகிட்டு இருந்துச்சு. நான் ட்ரெயினில் வந்து கிட்டத்தட்ட வந்து இருபது நாள் கழிச்சு தான் எனக்கு மேரேஜே பண்ணாங்க. மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் உரிமையாக எடுத்து வீட்டில் வீட்டில் இருக்கிற வேலையில எல்லாமே செஞ்சுட்டு இருந்தேன். இருபது நாளும் என்னை வந்து இந்த ரூமில் தான் கொண்டுட்டு வந்து போட்டு போட்டுருவாங்க. பேசவும் மாட்டாங்க யாரும், ஏன்னா லாங்குவேஜும் தெரியாது. ரொம்ப டென்ஷனாக இருக்கும். இவர் மட்டும்தான் எப்பயாவது வருவாங்க. ஏன்னா இது வந்து எங்களுக்கு மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இங்கே அலைஞ்சிட்டு இருப்பார். ரொம்ப டென்ஷனாக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ வளையல் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து மெஹந்தி, நானே மெஹந்தி போட்டுக்கிட்டேன் என் கல்யாணத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் இங்கே மெட்டி வந்து அவ்வளோ பெருசு பெருசாக இருக்கும், போடவே முடியாது. கையில் வந்து முன்னாடி வந்து சொங்கா போ போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து தாலி, இதுதான் தாலி. அடுத்த ஃபோட்டோ வந்து இது வந்து எனக்கு வந்து சாப்பிட்டு இவங்க சாப்பிட்டு விட்டதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட்டா தான் அந்த எனக்கு வந்து பூஜை முறைகள் எல்லாமே செய்வாங்க. செஞ்சதுக்கப்புறம் வந்து இவர் சாப்பிட்ட எ- எச்சு சாப்பாடு நான் வந்து சாப்பிட்ணும், சாப்பிட்டா தான் நான் வந்து பிராமின்ஸ்க்காக மாறணும்னு சொல்லிட்டு. இவங்க தான் என்னோட தத்து எடுத்த அப்பா அம்மா ரெண்டு பேருமே இங்கே இருக்காங்க பாருங்கள். இவங்க ரெண்டு பேரும் தான் என்னை வந்து தத்தெடுத்துக்கிட்டாங்க. இவங்க தான் அப்பா, இவங்க தான் அம்மா. அதுக்கப்புறம் முன்னாடி ஃபோட்டோஸில் பார்த்துருக்கோம்ல அதே மாதிரி தான் நான் அப்படி எப்போ எப்படி இருக்கேன்னு நீங்களே <laughs> பாருங்கள். இதுதான் மேரேஜ் சாரீ. நான் உங்களுக்கு ஆல்ரெடி சாரீ கலெக்ஷனில் போ போட்டிருப்பேன். உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து செக் அவுட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இது மூணே மூணு தான் என்னோட marriage photo. அதுவும் மெமரபிளாக இருக்குது. இதை வந்து ஆல்பம் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. பட் என்ன பண்ணுறது, அப்படியே தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ரெண்டரை வருஷம் கழித்து வந்து இந்த ஒரு ஃபோட்டோ நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டோம். நான் அவர்கிட்ட சண்டை போட்டு என்னென்னவோ சொல்லி அதுக்கப்புறம் தான் அப்போ வந்து நான் வந்து கொஞ்சம் குண்டாயிட்டு இருந்தேன். நீங்களே பா பார்ப்பீங்களே. இது வந்து கொனார்கோ மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொனார்கோவில் வந்து இருக்கும். பூரி ஜெகநாத் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கத்துலேயே வந்து இன்னொரு கோவில் இருக்கும். அது முழுசாக வந்து கட்டியிருக்க மாட்டாங்க, அதை பாதியாக விட்டுருப்பாங்க. அது நிறைய அதுக்கு ஏதோ வரலாறெல்லாம் இருக்குது, நம்மளுக்கு அதை பற்றியெல்லாம் தெரியாது. இது இன்னும் ஒரு நாலஞ்சு ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது, நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் இருங்க. இது பாருங்கள், இது வந்து நான் வந்து ரெண்டு வருஷம் கழித்து நான் வந்து ஃபோட்டோ எடுத்தது. இது வந்து அவரோட ஃபோட்டோ. சிங்கிளாக இருக்கணும், எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு ஃபோட்டோ, அதனால சிங்கிளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட சொல்லி இதை எடுத்து வச்சேன். ரொம்ப சண்டை போட்டு தான் நான் இதை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இது அந்த சா கோவிலை வந்து நான் தொடுற மாதிரி அழகாக வச்சுருந்தாங்க. ஏன்னா எனக்கும் ஹஸ்பண்ட்க்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனா, ஹைட் டிஃப்ரெண்ட் இருக்கிறதுனால ரெண்டு பேரையும் வச்சு பண்ண முடியல. ஸோ அதனால் சிங்கிளாகவே வந்து வச்சு பண்ணிட்டாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் இதுதான் எங்கள் ரெண்டு பேரோட ஃபேவரட் ஃபோட்டோ கூட. எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த ஃபோட்டோ. உங்களுக்கு எப்படி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இது இதே மாதிரியே இன்னொன்றும் கூட பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து நான் எப்படி இருக்கேன் பார்த்தீங்களா? அவர் தான் கேமராமேன் தான் இந்த மாதிரி எல்லாமே ஃபோர்ஸ் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. சத்தியமாக நான் கல்யாணம் ஆகும்போது கூட இந்த மாதிரி எல்லாமே ஒரு ஃபோட்டோஸ் கூட எடுத்துக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. பட் இது எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதுதான் இன்னுமே ரொம்ப பிடிச்சது. ஏன்னா நம்ம கோவிலில் விட்டு நான் அழகாக இருக்கிற மாதிரி டீசெண்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இது வந்து சின்னதுலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து கொஞ்சம் பெருசாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து இன்னொன்று இங்கே பாருங்கள். இதை பண்ணும்போது நான் எப்படி சிரித்தேன்னு எனக்கே தெரியல. செம்மையாக சிரிச்சுட்டே இருந்தேன். இதை வந்து ஹஸ்பண்ட் நான் கை பிடிக்கிற மாதிரி இது பண்ணிக்கிட்டோம். கடைசியில் வந்து இது ஒரு ஃபோட்டோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இவ்வளோ தான் என்னோடய கல்யாணத்துக்கு அப்புறம் நான் எடுத்த ஃபோட்டோஸ் மொத்தமும் இவ்வளோ மட்டும்தான். இதில் வந்து நிறைய கதைகள் எல்லாமே இருக்குது. நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் அண்ட் பெயின்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் கதைகள் இருக்குமே. ஓகே, இப்போதைக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. அது அதனால் கொஞ்சம் ஹாப்பி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். விலாவாரியாக நான் உங்களுக்கு வந்து விளக்கம் சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து நிறைய பேர் நீங்கள் நினைக்கலாம், அது எப்படிடா க நீங்கள் வந்து கல்யாணம் நாங்கள் நாங்கள் ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணாமல் தான் இங்கேக்கு வந்தோம். இங்கே வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் அப்புறம் தான் எனக்கு கல்யாணம் பண்ணாங்க. அது வரைக்குமே எனக்கு வந்து கல்யாணம் பண்ணல. ஏன்னா நிறைய ஜாதி பிரச்சனை வந்தது. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தமிழ் பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டு முஸ்லீம்ஸை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனை பண்ணி நிறைய போலீஸ் கேஸ் ஆகுற வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து எங்ககிட்ட கேட்டு அவங்க வந்து நீங்கள் மே எனக்கு வந்து அப்போது நைன்டீன்ஸ் நைன்டீன் அப்போது அவருக்கு வந்து டுவெண்ட்டி, அதனால் மேஜர் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போய் உனக்கு வந்து நீங்கள் சம்மதமாக தான் நான் வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உங்களை யாராவது கட்டாயப்படுத்துனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விங்க கேட்டாங்க. நான் அப்போ வந்து புதுசு, ஒடியாவும் தெரியாது. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் தான் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, உன்னை யாராவது வற்புறுத்துனாங்களா அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எல்லா விஷயத்துக்கும் அவங்கக்கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு வந்து ஒடியா தெரியாது, எனக்கு ஹிந்தி மட்டும்தான் தெரியும், என் ஹஸ்பண்ட்க்கும் ஹிந்தி தெரியும், ப்ளீஸ் எனக்கு வந்து ஒரு ஹிந்தியில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஹிந்தியில் வந்து நிறைய நல்ல நிறைய கேள்விகள் கேட்கும்போது நான் எல்லாமே ஹானஸ்ட்டாக பதில் சொல்லும்போது அவங்களே ஆச்சரியப்பட்டாங்க. பரவாயில்ல, நாடு விட்டு நாடு வந்துமே அவ்வளோ ஸ்டபன்னாக அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் இது ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறதுக்காக ஃபார்ம்ஸ் அதெல்லாமே ஃபில்அப் பண்ணி கொடுத்தோம். கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் கல்யாணம் வந்து முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து ரிஜிஸ்டர் மேரேஜே பண்ணோம். ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி கல்யாணம் ஆகி ஒரு நாலே நாளில் தான் நாங்கள் போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி அவர் என்னை இங்கே விட்டுட்டு தமிழ்நாடு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட ரெ ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் இங்கே வந்தார் அவர். ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு வந்ததுக்கப்புறம் தான் நிறைய சண்டைகள் வரும், நிறைய வந்து ஃபேஸ் டிஸ்டர்பன்ஸ் வரும். ஏன்னா அவங்கள பற்றி நானும் புரிஞ்சுக்காம, என்னை பற்றி அவங்களும் புரிஞ்சுக்காம நிறைய எங்களுக்குள்ள சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். பட் இப்போ வந்து அந்த அளவுக்கெல்லாம் இல்லை. சின்ன சின்ன சண்டை வரும், அதை அப்படியே முடிச்சிடுவோம். பெருசாக ஆக்கிறதுக்கெல்லாம் விட மாட்டோம். மற்றவங்க கிட்ட வந்து அந்த சண்டையை எடுத்துகிட்டு போக விட மாட்டோம். நான் விட மாட்டேன், அவரும் விட மாட்டார். ஸோ அதனால் நம்ம வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை வர்றது வந்து ஒரு சாதாரணமான இயல்பு. அது சண்டை வராமல் இருந்துச்சுன்னா ரெண்டு பேருக்குள்ளே வந்து அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்காது. சண்டை வந்துச்சுன்னா அதோட மறந்துடணும். அதை விட்டுட்டு நேற்று நீ இது சொன்னியே, நேற்று அதை சொன்னியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இழுத்துட்டு போனால் மட்டும்தான் அந்த ஒரு உறவில் எந்த ஒருமே ஸ்டவ்வனாக நம்ம இருக்க முடியாது. ஓப்பனாக சொல்கிறேன், நீங்கள் எப்போவுமே வந்து உன் ஹஸ்பண்டு என் ஹஸ்பண்ட் என் காலு கீழே தான் இருக்கணும், என் பொண்டாட்டி என் காலு கீழே தான் இருக்கணும் அப்படின்றத அந்த மைண்ட் செட்டை விட்டுட்டு என் ஹஸ்பண்ட், என் பொண்டாட்டி, என் குடும்பம், என் குழந்தைங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும்தான் ஸ்டப்புனா நம்ம லைஃப்பில் ரன் பண்ண முடியும். அவ சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே கோவப்பட்டு அவங்கள அடிக்கிறது, துன்பப்படுத்துறது, இவங்க சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு இவங்கள விட்டுட்டு போயிட்டு நம்ம தனியாக இருக்கிறது, அது எல்லாமே வேஸ்ட்டு தான். நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒன்று பண்ணணும். அவங்கள திருத்த முடியல அப்படின்னாலும் அட்லீஸ்ட் நம்ம வந்து ஓரளவுக்காச்சும் அவங்க கூட இருந்து நம்ம வந்து முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாமல் நம்ம வந்து என்னால் முடியல அப்படின்னு சொல்கிறது வந்து முட்டாள்தனமான ஒரு விஷயம். என்னோடய லைஃப்பில் நான் ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸை வச்சு தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன் அப்படின்னா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நான் பட்டிருக்கிற சின்ன சின்ன விஷயங்களும் ஆகட்டும், என் வீட்டில் இருக்கும்போது நான் எப்படி கஷ்டப்பட்டேன், இங்கே இருக்கும்போது எப்படி கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும்தான் தெரியும். பதினா பதிமூணு வயசுலேருந்து ஆரம்பித்தேன் ஓ ஓட ஓடுறதுக்கு அந்த கஷ்டம் அப்படின்றபோது அந்த பதிமூணு வயசுலேருந்தே நான் ஆரம்பித்தது. இப்போ ஓரளவுக்கு வந்து லைஃப் வந்து ஸ்மூத்தாக ஸ்மூத்தாக போகுது ஒரு ரெண்டு வருஷமாக. அதுக்கு முன்னாடி வந்து கஷ்டம் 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 இப்படி தான் போயிட்டுருக்கோம் என் லைஃப்பில். என்னடா இது, என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டிமோட் ஆகுறது, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். நிறைய பேர்கிட்ட நான் ஷேர் பண்ணும்போது நிறைய பேர் சொல்கிற ஒரே விஷயம், நீயா பார்த்துக்கிட்ட லைஃப் தானே அப்படின்னு சொல்லிட்டு. நானாக பார்த்துக்கிட்ட லைஃப் தான். பட் நம்ம வந்து அவங்கள வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எங்களை பண்ணுங்க அப்படின்னெல்லாம் நம்ம சொல்கிறது கிடையாது. நம்ம ஃபீலிங்ஸை நம்ம வந்து ஒருத்தவங்க கிட்ட சொல்கிறோம் அப்படின்னா அதை வந்து அமைதியாக கேட்டுக்கிட்டாவே போதும், அதுவே பெரிய ஆறுதலாக இருக்கும். அதை விட்டுட்டு நிறைய பேர் வந்து நீ விட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சஜஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கரெக்ட் கிடையாது. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து அவர் கூடயே இருக்கணும்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா நான் அவ்வளோ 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 அவரை நான் வந்து விரும்புகிறேன். ஸோ அதனால் எந்த கஷ்டம் வந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அதை ஃபேஸ் பண்ணுமே தவிர மற்றவங்க மேலே ப்ளேம் பண்ணக்கூடாது, சரிங்களா? என்னோடய லைஃப் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் யார் மேலேயும் ப்ளேம் பண்ணக்கூடாது. மற்றவங்களும் மற்றவங்க மேலே ப்ளேம் பண்ணுறதை விட்டுட்டு நாம் எப்படி நம்ம லைஃப்பில் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் தான் நீங்கள் நம்ம யோசிக்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்ச சின்ன ஒரு அட்வைஸ் மட்டும்தான், நினச்சிக்காதீங்க, ஓகேங்களா? ஓகே, ரொம்ப அதிகமாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன், சாரி. ஓகே, இன்றைக்கான video எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.